Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தை பற்றின ஒரு புதிய அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பிஎம் கிசான் திட்டத்தின் 17வது தவணை வந்து எப்போது வெளியிடப்படும், ஸோ இந்த 17வது தவணையை தடையின்றி பெறுவதற்கு விவசாயிகள் வந்து என்னென்னலாம் செய்ய வேண்டும் சொல்லிட்டு முழு தகவலையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். விவசாயிகளின் வங்கி கணக்கில் மத்திய அரசு மீண்டும் பணத்தை டெபாசிட் செய்ய இருக்கிறது. இந்த பணம் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்பட உள்ளது. இந்த பின்னணியில் தான் பிரதமர் கிசான் பணம் தொடர்பான ஒரு முக்கிய அறிவிப்பை மத்திய அரசு தற்போது வெளியிட்டுள்ளது. 9 கோடி விவசாயிகள் தற்போது 17வது தவணைக்காக காத்து கொண்டிருக்கின்றனர் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பணத்தை பெற விவசாயிகள் KYCயை அப்டேட் செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் KYC முடிப்பவர்களுக்கு மட்டுமே இந்த PM Kisan திட்டத்தின் அடுத்த தவணையான 17வது தவணை கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இந்த KYC மட்டும் இல்லாமல் தனது வங்கி கணக்கை ஆதார் எண்ணுடன் கட்டாயம் இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு நிபந்தனைகளும் நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடித்தாதான் உங்களுக்கு 17வது தவணை வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது வங்கி கணக்குடன் ஆதார் எண்ணை வந்து இணைக்க வேண்டும், மேலும் eKYC வந்து செய்ய வேண்டும். இது ரெண்டுத்தையுமே வந்து ஆன்லைன் மூலமாக வந்து செய்யலாம், இல்லை வங்கிக்கு போயிட்டு வந்து செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து யார் யார் வந்து செய்ய வேண்டும், யார் யாரெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் eKYC வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மீண்டும் வந்து eKYC வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் இதற்கு முன்னாடியே நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட ஆதார் எண்ணை இணைச்சிருந்தீங்கனாலும் நீங்களும் இதை வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது நாள் வரையில் யார் யாரெல்லாம் வந்து ஆரம்ப காலம் முதல் இப்போது வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்து eKYC செய்யாமலும் ஆதார் எண்ணை பேங்க் அக்கௌண்ட்டோட இணைக்காமல் இருக்காங்களோ அவங்க மட்டும் வந்து இதை செஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பணம் போட்ட பிறகு வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகிறதால அவங்க வந்து இதை முன்கூட்டியே வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் KYC பண்ணாத நபர்களும் வங்கி கணக்குடன் ஆதார் எண்ணை இணைக்காத நபர்கள் மட்டும் இந்த eKYC விரைவாக செய்து முடிக்க உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. மேலும் பல விவசாயிகள் இன்னும் eKYC முடிக்கவில்லை என்றாலும் அவர்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஜூன் 5 முதல் ஜூன் 15ஆம் தேதி வரை eKYC வந்து ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வருகின்ற 15ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு கால அவகாசம் இருக்குது. யார் யாரெல்லாம் வந்து இன்னும் முடிக்கலையோ அவங்க எல்லாருமே வந்து செய்து முடிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் PM Kisan திட்டத்தின் 17வது தவணையானது ஜூன் மாதம் 2ஆம் வாரத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு வந்து கருத்து கணிப்புகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லை. ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்போது கண்டிப்பான சேனலில் தெரியப்படுத்துகிறேன். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா eKYC மற்றும் ஆதார் எண்ணுடன் வங்கி கணக்கை இணைத்தவர்களுக்கு மட்டுமே இந்த 17வது தவணை வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் யார் யாரெல்லாம் வந்து செஞ்சு முடிக்கலையோ அவங்களாம் வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருங்க.
இந்த KYC update பண்ணது ஆன்லைன் மூலமாக எப்படி அப்டேட் பண்ணுறது நம்மளோட சேனலில் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எண்ட் கால்லையும் வந்து நான் டேக் பண்ணுறேன். ஸோ யார் யாரெல்லாம் வந்து இன்னும் eKYC முடிக்கலோ இந்த வீடியோவை பார்த்து சீக்கிரமாக வந்து முடிச்சிடுங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.